நன்றி சொல்வது மட்டுமல்ல நீங்கள் உடனடியாக ஒரு தேதி தர வேண்டும் அந்த தேதியை பயன்படுத்தி நாங்கள் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த போறோம் என்று சொன்னார்கள் எனக்கு எதிர்க்கு பாராட்டு விழா அது என்னுடைய கடமை என்று நான் சொன்னேன் இல்லை இல்லை வந்தே தீர வேண்டும் என்று என்னிடத்தில் கட்டாயப்படுத்தினார்கள் அன்பு கட்டளையிட்டார்கள் அவருடைய அன்பு கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறேன் ஆனால் வந்திருக்கிற நான் இந்த விழாவை பொறுத்தவரையில் எனக்கு பாராட்டு விழா என்று நான் கருதவில்லை உங்களுக்கு நடந்திருக்கிற பாராட்டு விழாவாகத்தான் கொண்டிருக்கிறேன் ஏனென்றால் நீங்கள் உறுதியாக நின்று குரல் கொடுத்தது மட்டுமல்ல உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறீங்க போராட்ட போராட்டத்தை நடத்தி இருக்கிறீங்க ஆகவே உங்களுக்குத்தான் முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் ஆகவே என்னை பொறுத்தவரையில் எனக்காக நடைபெறுகிற பாராட்டு விழாவாக நான் கருதாமல் உங்களுக்காக நடைபெறக்கூடிய பாராட்டு விழாவாகத்தான் நான் கருதி கொண்டிருக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா நான் வேற நீங்கள் வேற நான் பிரிக்க விரும்பலை இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி ஆகவே ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் சுரங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் ஆனால் இன்றைக்கு மக்கள் சக்தியோட அதை நாம் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அதற்கான மகிழ்ச்சி மிக்க வெற்றி விழாவாக இது அமைஞ்சிருக்கு ஆகவே அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்காக உங்களை நோக்கி நான் வந்திருக்கிறேன் உங்கள் முகத்தெல்லாம் பார்க்கிறப்போ முக மலர்ச்சியெல்லாம் பார்க்குறப்போ உங்க எழுச்சியை பாக்குறப்போ உங்க மகிழ்ச்சியை பாக்குறப்போ உங்க ஆர்வத்தை பாக்குறப்போ ஆரவாரத்தை பாக்குறப்போ இங்கே இருந்து நீண்ட உங்களுடைய பேசிக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு ஆனா நேரம் இல்லை காரணம் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு சென்னை விமானத்தை பிடிச்சி நான் சென்னைக்கு போய் நாளைக்கு விழுப்புரம் மாவட்டத்திற்கு இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகி இருக்கிறேன் ஆகவே சுருக்கமாக நான் உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புவது இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுமைகளை என்னென்ன அக்கிரமங்களை மக்களுக்கு விரோதமான செயல்களை எல்லாம் எதே செய்து கொண்டிருக்கிறது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும் இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்திலிருந்து தலைநகரமாக இருக்கிற டெல்லி நகரத்தை நோக்கி விவசாயிகள் பெரிய பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சியில் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க படிச்சிருப்பீங்க என்று நான் கருதுகிறேன் ஏற்கனவே இதே தலைநகர் டெல்லியில் குளிரிலையும் வெயிலையும் போராட்டம் நடத்தி அதனால நூற்று கணக்கானவர்கள் நூற்றுக்கணக்கான விவசாய பெருங்குடி மக்கள் இறந்து போயிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் அப்படி நடத்திய அந்த போராட்டம் எவ்வளவு நாட்கள் நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் நடந்துச்சு ஆனால் டங்ஸ்டன் சுரங்கம் விடப்பட்ட செய்தி வெளியான உடனே நீங்களும் போராட்டம் நடத்துறீங்க ஆனால் மூணே வெற்றியை கண்டிருக்கிறீங்க இதுதான் முக்கியம் ஆக ஒன்றிய அரசு பணிந்து அதை ரத்து பண்ணியிருக்கு இதுக்கு காரணம் மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் நம்ம தமிழ்நாடும் அரசு காண்பிச்சிருக்கக்கூடிய மிக கடுமையான எதிர்ப்பு தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி சாதாரண வெற்றி அல்ல இது ஒரு மாபெரும் வெற்றி இந்த டங்ஷன் சுரங்கத்துக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம முக்கிய கனிம வளங்கள் ஒன்றிய அரசலாம்னு நாடாளுமன்றத்தில் பாஜக அரசால கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இதற்கு மூல காரணம் இந்த சட்டம் கொண்டு வந்தப்போ கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் மசோதாவை நிறைவேற்றிய அன்றைக்கு அதை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக நாம் எதிர்த்தோம் ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன செஞ்சது குறிப்பா மாநிலங்களவையில் உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள் அவர் என்ன பேசினார் என்று கேட்டால் இந்த சட்டத்தை ஆதரித்து வரவேற்று பேசியிருக்கிறார் அதெல்லாம் டிவியில் வந்திருக்கு நீங்க சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க இதுதான் பிரச்சனையா தொடக்க புள்ளியா இருந்துச்சு இதை தொடர்ந்து ரெண்டு முறை டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறோம் அதையும் அரசியல் காரணங்களுக்காக சிலர் இன்றைக்கு மறைக்க பார்க்கறாங்க தொடக்கத்திலேயே நம்முடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறோம் ஆனா பொய்களால இன்னைக்கு அதை திட்டமிட்டு பொய் பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க நாம் எழுதின கடிதங்களையும் மீறி ஒன்றிய பாஜக அரசு ஏலமிடுவதற்கான முயற்சியை செஞ்சாங்க அதனாலதான் தொடர்ந்து நாம் போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு குறிப்பா இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அரிட்டாப்பட்டியில் நடந்த கிராம சபை கூட்டம் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிராக தீர்மானம் போட்டாங்க அப்ப பத்திரப்பதியுடைய அமைச்சராக நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திட்டத்தை அமைக்க முயற்சி செஞ்சால் நிச்சயமா நம்முடைய முதலமைச்சர் அதற்கு அனுமதி தரமாட்டார் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு அதை தடுத்து நிறுத்தும் மறந்திருக்க மாட்டீங்க அதற்கு பிறகு இருபத்தொன்பது மேலூர்ல வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுச்சு செய்தியில் பார்த்துட்டு சுரங்கத்தை தமிழ்நாடு அரசு நிச்சயம் அனுமதிக்காது இதுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்டு சொன்னவர் யாரு இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கே வந்து தெளிவாக சொல்லி இருக்கிறார் இந்த செய்தியெல்லாம் அப்பப்போ நடத்த தொலைபேசியில பேசிட்டு அதையெல்லாம் தொடர்ந்து இந்த கருத்துக்களை இந்த உணர்வுகளை எல்லாம் தமிழ்நாடு என்ன நிலையில் இருக்கு முதலமைச்சர் என்ன உணர்வோடு இருக்கிறார் என்பதெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் காலையில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு அன்று மதியமே பிரதமர்களுக்கு அவசர கடிதம் நானே எழுதியிருக்கிறேன் இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் என்று கோரிக்கை வச்சு நானே கடிதம் எழுதியிருக்கிறேன் அன்றைய தினம் மாலையிலே நம்முடைய மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அனைத்து வணிகர்கள் அமைப்புகள் பொதுமக்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடத்தப்பட்டுச்சு அதிலேயே அரசின் சார்பில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு விளக்கி இருக்கிறார் இதைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று எதிரான தீர்மானத்தை நானே கொண்டு வந்தேன் சிலர் இந்த பிரச்சனை குறுக்கு சால் ஓட்டெல்லாம் முயற்சித்தாங்க வேறு நான் அந்த பிரச்சனைக்குள்ள அதையும் செல்ல விரும்பல அரசியலாக்க இது அரசியலே நான் நினைக்கல இது நம்ம பிரச்சனை ஆகவே அரசியல் பிரச்சனையா கருதல ஆனா மிக மிக தெளிவாக சொன்னேன் நான் ஒரு போர் பிரகடனத்தை வெளியிட்டேன் நான் இருக்கிற வரையில நிச்சயம் டெங்ஷன் அந்த கனிம சுரங்கம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை நாம் அனுமதி தந்தாதான் அதை உள்ள கொண்டு வர முடியும் அதையே மீறி வந்தால் நிச்சயமாக நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன் என்று அடுத்த திருத்தமாக சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சிருக்கிறேன் ஆக இதற்குரிய வாய்ப்பே நிச்சயம் இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ஆகவே அதில் திட்டவட்டமாக இருக்கிறோம் இதுதான் இங்க முடிவு தெளிவாக எடுத்து சொன்னேன் அப்படி ஒரு சூழல் வந்தா முதலமைச்சராகவே நான் இருக்க மாட்டேன் என்று சொன்ன போது கூட நம்முடைய அமைச்சர் உறவுகள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட ஏன் அந்த வார்த்தையை சொன்னீங்க சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க எனக்கு அது பற்றி கவலை இல்லை பதவி பற்றி எனக்கு கவலை இல்லை மக்களை பற்றி தான் எனக்கு கவலை மக்களுடைய பிரச்சனை தான் எனக்கு கவலை என்பதை தெளிவாக எடுத்து சொன்னேன் ஆக சட்டமன்ற தீர்மானத்தையும் மக்களாக இருக்கக்கூடிய உங்க உறுதியான போராட்டத்தை மதித்து ஒன்றிய அரசு இப்ப இந்த ஏழை அறிவிப்பை ரத்து பண்ணியிருக்காங்க இந்த நேரத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக ஆதரிச்சிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பல்வேறு கட்சிகள் இதில் உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க அது எதிர்கட்சி மாற்றுக் கட்சி கூட்டணி கட்சி நான் பிரித்து பார்க்க விரும்பல எல்லா கட்சிகளுக்கும் உங்கள் சார்பாக அதேபோல இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய நன்றிய வணக்கத்தை நான் மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பு ஏற்றவதை தெளிவாகச் சொன்னேன் இது என்னுடைய அரசு அல்ல இது உங்களுடைய அரசுன்னு சொல்லி இருக்கிறேன் என்றுமே உங்களின் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அது மட்டும் இல்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லிதான் நான் பதவியை ஏற்றுக் கொண்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில் தான் அவர்கள் வழியில் என்று ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறேன் ஆகவே எங்களுக்காக இல்லை என்று உறுதியை மீண்டும் அளித்து உங்களுக்காக தான் இந்த ஆட்சி என்பதை மீண்டும் எடுத்து சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்